நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, University of Madras, மெட்ராஸ் பல்கலைக்கழகத்திலேருந்து ஒரு அருமையான ஒரு அரசு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதுங்க. உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து ஒரு காலத்துக்கான வேலை வாய்ப்பாக இருந்தாலுமே வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து யார் யூஸ்ஃபுல்லாக இருக்காங்களோ அவங்க வந்து கரெக்டாக வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து செக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான ஃபுல் டீட்டெயிலுமே வந்து நம்ம கிளியராக ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாங்க. இப்போ வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி போஸ்ட் என்ன வேகன்சிங்க. ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Chennai யில் இருக்கிறவங்க வரைக்கும் இந்த வேலை வாய்ப்பு வந்து Chennai தான் Job location வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலும் வந்து கிளியராக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த வேலை வாய்ப்பு நம்ம போஸ்ட் டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் சம்மந்தப்பட்ட ஸ்ட்ரக்சரல் அண்ட் ஃபங்க்ஷனல் கேரக்டர்ஸ் சம்மந்தப்பட்ட போஸ்ட் வேகன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு ஏன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் இன் எம்எஸ்சி முடிச்சிருக்கோங்க. எம்எஸ்சியில் வந்து biophysics, bio informatics, biotechnology முடிச்சிருக்கவங்க apply பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து இருபத்தொரு வயசு இருக்கணுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வயசு கொடுக்கலங்க. இருபத்தொரு வயசுக்கு மேலே இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் சேலரி ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து பர் ஒரு ஆளுக்கு வந்து இந்த வேலை வாய்ப்புனா அப்ளிகேஷன் ஃபீஸ், அதாவது இந்த வேலை வாய்ப்பான கட்டணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்குமே வந்து இந்த வேலை வாய்ப்பான அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இன்னிலிருந்தே நம்ம அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆனால் லாஸ்ட் டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய டீட்டெயில் சம்மந்தப்பட்ட உங்களோட பயோ டீட்டெயில்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயிலுமே வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணிக்கணும். உங்களோட எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட டீட்டெயிலு, உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயிலு, உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் எல்லாமே வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னா the assistant professor cash in crystallography and biography U N O M Guindy campus Chennai ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சு அந்த அட்ரஸுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.